ஸ்டார்ட்.
இது ச- சாசனா சகானா, என் ஃபோன் இருக்கு, எடுத்துக்கிறாங்கப்பா.
ஆ. இந்தாங்க.
நீ தான் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆ.
நேற்று ஒரு நாலு பேர், அஞ்சு நாலஞ்சு பேர் ஃபோனில் பேசினாங்க அஹ் நெடுங்குடியிலேருந்து. இப்படி போய் என்ன என்ன பண்ணுற அக்கா, நான் தான் மீனா பேசுகிறேன் அப்படின்ட்டு.
ஆ.
எனக்கு எந்த மீனா, கல்லூரி மீனாவா அப்படின்னு.
ஆ.
ஆமாக்கா, உன் ஃபோன் நம்பரே இல்லை, நீ என்னக்கா அப்படி போயிருக்கிற, அஹ் எனக்கு கஷ்டமாக இருக்குக்கா, உன்னை பார்க்கணும் போலே இருக்குக்கா. அஹ் ராணி கல்யாண பத்திரிக்கை கொண்டாந்து கொடுக்க வந்துச்சு, அப்போத்தே உன் ஃபோன் நம்பரை சோதி அக்காட்ட கொடுன்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தாக்கா, இப்போத்தே ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னுச்சு.
ம்.
எப்போக்கா வர, என்னக்கா என்னக்கா அப்படி வீட்டு வாசல்லாம் போட்டு போயிட்டேன்னுச்சு.
ம்.
என்னால் முடியலையா, வந்து வீடு வாசல்லாம் கூட்ட முடியாது, நாங்கள் பத்மா வீட்டிலே இருக்கிறேன், சமைச்சு கொடுக்குறா, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஆ.
அதுக்குள்ளேயே இன்னொரு ஆள் ஃபோனை வாங்கிக்கிட்டு, நான் நான் பேசுகிறேன், பெரிய நாய் பேசுகிறோம்னாங்க.
ம். ம்.
எனக்கு புரியலை, யார் பேசுகிறான்னு தெரியலை, லாக் பண்ணிடுறேனே. பெரிய நாய் பேசுகிறோம்னு சொன்னாங்க, எனக்கு புரியலை யாருன்னு. எந்த பெரிய நாய் அப்படின்னா, நான் தொப்புளியோட்டு பெரிய நாய் அப்படின்னாங்க.
ம்.
தொப்புளியோட்டு பெரிய நாயா அவங்களா? இல்லையே, அவங்க எங்கள் அத்தை மகள்ல பெரிய நாய், தொப்புளியோட்டு பெரிய நாய்ங்கிறீங்க அப்படின்னு. எங்கள் அத்தை மக அத்தாச்சி அது. அப்படி பேசிக்கிட்டு இருந்தோமா, அது அப்படியே ஒரே கஷ்டமாக அழுதுருச்சு. இப்படி போயிருக்கிற, தனியாக போய் வீட்டை போட்டுப்புட்டு இப்படி போயிருக்கிற அப்படின்னு ஃபோனில் பேசினாங்க.
ம்.
என்னடா ஒவ்வொருத்தலாக பேசுகிறாளே அப்படின்ட்டு இன்னொரு ஆள் வாங்கிக்கிட்டு, கூட நான் சத்த பேசுகிறேன் அப்படின்னது என் காதில் விழுந்துச்சு. யார்றான்னு பார்த்தா அதுக்குள்ளேயும் மீனா சொன்னுச்சு, கல்லூர் மீனா, பெரிய நாய் பேசுகிறான் மறுபடி. இதா எதுக்கு பேரை சொன்னேன் பெரிய நாயின்னு அப்படின்னுச்சு அது.
ஆ.
உடனே நான் இந்த குட்டி தான்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ.
கண்டுபிடிச்சிட்டு ஹலோ என்னன்றீங்க அப்படின்னுச்சு. யா மாலை வீங்காய் தானே நீ அப்படின்னு. சகோதரி நீ சவடால பண்ணுற அப்படின்னுச்சு
ஆ.
அப்படின்னுச்சு. ஐயையோ, நம்ம ஏன்டா அந்த குட்டியை சொன்னா அது நம்மளை திருப்பிக்கிட்டு சொல்லுது. அதே சூத்தில் சொன்னால் அடுத்த ஊரில் சொல்லுவா போல.
ஆ.
அப்புறம் அப்படி பேசிக்கிருந்துச்சு. இப்படி போட்டுப்புட்டு போகலாமா, ஒரு பிள்ளைக்கு ரெண்டு பிள்ளை கல்யாணம் பண்ணிச்சு உங்கள் தங்கச்சி, கல்யாணத்துக்கு வரல நீங்கள், இப்படியெல்லாம் போட்டுப்புட்டு போயிருக்கிறீங்க, வீடு வாசல் கிடக்க அப்படி அதெல்லாம் ஒதுங்க வச்சு பண்ணி பார்த்து செய்கிறது இல்லையா, இப்படி போய் என்ன முடியலை உங்களுக்கு, அப்படி வந்து வீட்டில் வந்து இருக்க வேண்டியதானே.
ஆ. ம். ம். நீ போய் ஒதுங்க சொல்லிட்டீங்களா?
ஆ நான் சொல்லிட்டேன், என்னால் வீடெல்லாம் கூட்ட முடியாது முடியாது, நீ போய் எங்கள் வீட்டில் போய் இரு, கூட்டி அள்ளி போட்டுக்கிட்டு இரு அப்படின்னு.
நீ போய் ஒதுங்க வச்சுக்கன்னு சொல்லிட்டீங்களா? ஆ. ஆ. ஆ.
ஆ நான் போய் இருக்கிறேன், நீங்கள் வாங்க, உங்களுக்கு நான் சமைச்சு போடுறேன் அப்படின்னுச்சு.
ஆ. ஆ. ஆ.
சரி பெரிய நாய் அப்படின்னு திட்டுச்சு.
ம்.
அப்புறம் அது வாட்டுக்கு இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்க, சின்ன தம்பி ஃபோன் பண்ணிச்சா, தேவி ஃபோன் பண்ணிச்சா, அப்படி இப்படி.
ம். ம்.
பெரிய நாயி ஆ பேசு பேசு, இன்னும் பேசு, நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு. இங்கே இருக்கா இன்னும் பேசுவேன் நான் உங்களை அப்படின்னுச்சு.
ஆ. ஆ. ஆ.
சரி, இந்த விக்கி கொண்டாட்டி ஏதோ சட்டையெல்லாம் தச்சு இன்ஸ்டாகிராமில் போட்டு விட்ருக்கே, எங்கே கடை கடை வச்சுருக்கா அப்படின்னு. ஆமாம் தாச்சி, கோட்டையில் கடை வச்சுருக்கு, ஆருத்ரா பேர் கடை பேர், மெட்ராஸில் போய் புடவையெல்லாம் எடுத்துக்கின்னு வந்து இங்கே வச்சுருக்கு, டிசைன்லாம் பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொன்னிச்சு.
ஆ. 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 ஆ.
ஃபோனில் இந்த கதை பூரா நடக்குது.
ஆ.
எனக்கா காது வலிக்குது.
என்னடா இத்தன பேர் பேசுறாகளே ஒரே நேரத்துல?
ஆ அப்புறம் நான் நினச்சேன், ஏண்டி மண் வெட்டிலையாடி இருந்து பேசுகிறீங்க நீங்கள் எல்லாம் அப்படின்னு. நான் ஒரு வருஷம் சென்று மண் வெட்டில் அவ வேலை மெனக்கட்டு ஃபோன் நம்பர் வாங்கி பேசுகிறா, அவோட்டு ஃபோனை வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு காசை காலி பண்ணிக்கிட்டு இருக்காளுகன்னு சொன்னேன் நான்.
ம். ஆ.
அப்புறம் மறுபடி எங்கள் எங்கள் அம்மாவுக்கு சித்தப்பா மக ஒன்று எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், அந்த அம்மா இங்கே கொடுங்கடி நான் ஜோதிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி அது ஃபோனை வாங்கி என்னப்பா பண்ணுற, நல்லா இருக்கிறியான்னு அழுக ஆரம்பிச்சிருச்சு ஃபோனில்.
ஆ. ம். ஆ. ஆ.
அம்மா நல்லா இருக்கம்மா, ஏம்மா அழுகுறீங்க, நல்லா இருக்கம்மா, என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடக்குமா, கவலைப்படாதீங்கம்மா, நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. ஆஸ்பத்திரிக்கு போறியா, எங்கே பார்க்குற, அப்போலோவிலானே பார்க்குற, பார்த்து உடம்ப பார்த்துக்கன்னு சொல்லி அது பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சுட்டு அழுதுருச்சு.
ம். ம்.
அது என்ன இருந்தாலும் நம்ம ரத்த பாசமாக, அதனால அழுதுருச்சு.
ஆ. ம்.
பாசம் இருக்கிறதுனால அண்ணன் இல்லாமல் இப்படி எல்லாம் நீ கடந்து கஷ்டப்படுற, சரி பார்த்து பத்திரமா இரு அப்படின்னுச்சு.
ஆ.
இப்படி மண்ணு வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் கதை கேட்குறாங்க ஒரு வருஷம் சென்று. ஆ இப்படியெல்லாம் பேசுகிறாங்க.
<laughs> சூப்பரு. ஆ.
சரி அவங்களுக்கும் டைம் பாஸ் ஆகும், நம்மளும் செத்த என்ன ஊருக்கு போன மாதிரி எல்லாரையும் பேசி பார்த்து பேசணும் அப்படின்ட்டு பேசினேன்.
ஆ. ஆ.
சரி அதே மறுபடியும் போனை பண்ணுவோம்.
ஆ.
இந்நேரம் மண்ணு வெட்டு முடிஞ்சு படுத்திருப்பாங்க புளிய மரத்தூர் மாமரத்தூரில் போய் நம்ம போனை பண்ணி எல்லாரையும் வம்புழுப்போம்.
ஆ. <laughs> ஆ சரி, சரி.
அதுக்கு தான் ஃபோன் எடுத்தார சொன்னேன்.
சரி பண்ணுங்க, பண்ணுங்க.
இப்போ அந்த நம்பருக்கே பண்ணி அது பத்து பேர் பத்து பேராக உட்காந்துருப்பாங்க.
ஆ. ஆ.
பத்து பேருக்கிட்டையும் பேசி அவங்கள நீ தூங்க விடாமல் பண்ணணும்.
ஆ.
மண்ணு வெட்டில் போய் தூங்குறாளுங்க, தூங்க விடாமல் பண்ணணும்.
ஆ. <laughs> நல்ல ஐடியா.
ஆமாம்.
பண்ணுங்க, பண்ணுங்க.